உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை மாதவரம் ரவுண்டானா அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பூஜ்ஜியம் விபத்து குறித்த விழிப்புணர்வு கூட்டம் வடக்கு மண்டல கூடுதல் கமிஷனர் சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. மாதவரம் போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் சக்திவேல் அனைவரையும் வரவேற்றார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சென்னை மாநகரத்தில் பூஜ்ஜியம் அடிப்படையில் விபத்து இல்லாத மாநகரம் உருவாவதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் வடக்கு மண்டல இணை கமிஷனர் மகேஷ்குமார், துணை கமிஷனர் குமார், உதவி கமிஷனர் பாலசுப்பிரமணியம் சீனிவாசன், போக்குவரத்து இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், டேங்கர் லாரி டிரைவர்கள், தண்ணீர் லாரி டிரைவர்கள், மினி வேன் டிரைவர்கள் உள்ளிட்ட 300-க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கும் அழைப்பேற்று வந்திருக்கிற எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஜீரோ ஆக்சிடென்ட் டேக்கு சென்னை மக்களுக்கு ஃபுல்லாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு மாநகர காவல் ஆணையாளர் மற்றும் கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து அவர்கள் வழிகாட்டுதல்படி ப்ரொபோஸ் சிங்கப்பூர்லேயும் கொஞ்சம் இங்கே இருக்கிற செலிபிரிட்டிஸ் அங்கேயும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணலாம் தான் இந்த ஒரு தாட்டு. ஜீரோ ஆக்சிடென்ட் டேக்கு ஒத்துழைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ZAD 2024 zero accident day இது நம்ம காவல்துறை அதிகாரிகள் முன்னெடுத்து செல்வதற்கு நாம் அனைவரும் விழிப்புணர்வோடு வண்டி இயக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளோ பேரை அமர்ந்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சங்கத்தில் நேராக வந்து சொல்லணுன்ற உடனே ஆகஸ்ட் 15 கொடியேற்ற தினத்தில் மதுரவாயலில் மதுரவாயல் நடப்போர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்குது. அங்கே ஒரு இது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி மீட்டிங்கில் ஐயா சொன்னது அன்னைக்கு நான் அந்த சங்கத்தில் ஒரு 200-300 பேர் எதிர்க்க இதை வெளிப்படுத்தினேன். அவங்க எல்லாரும் சந்தோஷம், நாங்கள் கரெக்டாக கடைபிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. எதற்காக சொல்கிறோம்னா, நம்ம முடிந்தவரை விழிப்புணர்வோடு வண்டி ஓட்டணும். அந்த விழிப்புணர்வு நம்மையும் காக்க வேண்டும், நம் வீட்டையும் காக்க வேண்டும், நம் நாட்டையும் காக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு நாம் வாகனங்களை இயக்கினால் இந்த ஜீரோ ஆக்சிடென்ட் டேவை தினமும் நம்ம அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் இந்த நம் காவல்துறை அதிகாரிகளுக்கு நம் சென்னை லோக்கல் லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கண்டிப்பாக எங்களுடைய சங்கத்தில் இருக்கிற ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் அனைவருக்கும் நாங்கள் இதை உங்களுடைய இந்த ZAD 2024க்கு இயக்கத்துக்காக நாங்கள் சென்னை லோக்கல் லாரி சங்கத்தின் சார்பாக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு கண்டிப்பாக உறுதிமொழி கொடுக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறையுடைய கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து ஐயா சுதாகர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இணை ஆணையாளர் ஐயா மகேஷ்குமார், துணை ஆணையாளர் ஐயா குமார் அவர்கள், உதவி ஆணையாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் மூன்றும் சங்கமிக்கின்ற ஒரு இணைவாக இருந்தால்தான் நாம் நினைத்ததை எந்த அளவிற்கும் அதை சாதிக்க முடியும். அந்த அளவிற்கு அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற அந்த பணியை சிஎம்டி டிராக்டர் மாதவரம் கடந்த 25 ஆண்டு காலமாக பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்குமே தெரியும், தொடர்ந்து பணி செய்து வருகிறோம். அவர்களுக்கு இப்படிப்பட்ட விழிப்புணர்வுகளை, அந்த விபத்துக்களை தவிர்ப்பதில் எந்த அளவிற்கு நம்முடைய கனரக வாகனங்களுடைய ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், டிரான்ஸ்போர்ட்டர்கள் அத்தனை பேரும் முன்னுதாரணமாக இருந்து காவலர்கள் மட்டும் நினைத்தால் அந்த விபத்தில்லா சென்னையை அவர்களும் அதை உருவாக்குவதற்கு ஒரு பாலமாக இருப்பார்கள். ஆனால் பொதுமக்களாக இருந்தாலும், இளைஞர் பெருமக்களாக இருந்தாலும், படிக்கின்ற பிள்ளைகளாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இந்த விபத்துக்களுடைய எண்ணிக்கையினுடைய நம்பர்ஸ் கூடுதலாக வந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை மிகவும் கவலை அளிக்கின்ற ஒரு நிலைமை. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய கூடுதல் ஆணையாளர் அவர்கள் எந்த துறையிலே இருந்தாலும் அந்த துறையிலே மெருகேற்றுகின்ற வகையிலே சிறப்பான பணிகளை செய்து முடிப்பவர், செய்து முடித்திருக்கின்றவர், இன்னும் பல காரியங்களை செய்ய இருக்கின்றவர். ஆகையினால்தான் இந்த விபத்தில்லா சென்னையினுடைய இந்த நிகழ்விற்கு கனரக வாகன ஓட்டுநர்கள் மிகவும் முக்கியமான பங்கை நாம் முதலிலே எடுத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்பதை, நம்முடைய பொறுப்புணர்வு என்பதை இந்த நேரத்திலே சங்கங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வந்து கடந்த ஒரு மாத காலமா சென்னையில ஜீரோ ஆக்சிடென்ட் டே ஆகஸ்ட் 26 அன்னைக்கு ஒரு விபத்து நடந்துடக்கூடாது. ஒவ்வொரு சரகத்துக்கு உட்பட்ட ஆய்வாளர்களும் அதுக்கான விழிப்புணர்வை பல வகைகளில் நாங்க ஏற்படுத்தி அதை நோக்கி நாங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு ஒரு கட்டமாக தான் நம்ம வந்து மாதவரத்தில் தொடங்கி இந்த விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு கொடுங்க. ஒண்ணுமே இல்லை, ஆகஸ்ட் 26 அன்னைக்கு கூடுதல் கவனத்தோட நாங்கள் வாகனத்தை இயக்குவோம், சாலையை பயன்படுத்துவோம் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க வந்து செயல்பட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் அந்த சவாலை நம்ம ஜெயிக்கணும்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து அதுக்கு பழக்கப்பட்டுடுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம சாலையை பயன்படுத்தலாம். ஸோ சாலைன்றது எல்லாருக்குமானது. இப்போ நம்ம வீட்டில் உட்காந்து நீங்க தியானம் பண்றது, தியானம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் நம்ம கண்ணை மூடிட்டு உட்காந்து நம்ம மௌனமா நம்மளுடைய மூளையும் மனதையும் ஒருமுகப்படுத்துற தியானம். இப்போ இந்த தியானத்தை இங்க இருக்கிறவங்க நீங்க ஒரு 2 நிமிஷம் சாலையில நின்று தியானம் பண்ணுங்க. சாலைனா நீங்க நடு ரோட்ல இல்ல, ஓரமா அந்த பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு நின்றுட்டு கண்ணை திறந்துக்கிட்டு அந்த சாலையை பாருங்க. அந்த சாலை வந்து யாருக்கெல்லாம் பொதுவானது, யாரெல்லாம் அதை பயன்படுத்துறாங்க, எப்படிப்பட்ட நபர்கள் வராங்க. ஒவ்வொரு தனி மனுஷனும் வந்து தனி நபர்கள் கிடையாது. இந்த உணர்வோட பிணைக்கப்பட்டவங்க. ஒவ்வொரு தனி நபர்களுக்கும் பல ரோல் இருக்கு. நான் பல இடத்துல சொல்லிட்டு இருக்கிறது, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு பெருமிதம் இருக்கு. அவங்க வந்து அந்த குடும்பத்தின் நம்பிக்கை, இந்த சமூகத்துல ஒரு அங்கம். ஒரு தனிநபர் இழப்புன்றதை நம்ம கடந்து போயிட முடியாது. ஒரு தனிநபர் ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல அந்த குடும்பத்தை அது தாக்கும். ஸோ அதனுடைய தாக்கம் அந்த சமூகத்துல தாக்கும். ஏன்னா ஒரு தனிநபர்ன்றவர் ஒரு பொறுப்பான அப்பாவா இருக்காரு, ஒரு பொறுப்பான கணவனா இருக்காரு, ஒரு அண்ணனா இருக்காரு. அவருக்கு பல ரோல் இருக்கு. ஸோ தனிப்பட்ட நபர் யாரும் தனிப்பட்ட நபர் கிடையாது. உயிரின் வலி வந்து அதை அனுபவிச்சு பார்க்கறவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு விபத்துல இத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு நம்ம தினந்தோறும் செய்தித்தாள்ல செய்தியா பார்க்கிறோம், தொலைக்காட்சியில ஒரு விஷுவலா பார்க்கிறோம். சாலை விபத்து 5 பேர் பலி, 4 பேர் பலி. அதை நிகழ்வா நம்ம எந்த விஷயமும் தெரியாம ஒரு செய்தியா நம்ம கடந்து போயிடலாம். ஆனா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு, அந்த உறவினர்களுக்கு தான் அந்த இழப்போட வலியும் அந்த உணர்வும் தெரியும். ஒவ்வொருத்தரும் அங்கதான் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம மனசுல இதை வச்சுட்டு செயல்பட்டாலே, ஜெயக்குமார் சார் சொன்ன மாதிரி இதை நாங்க மட்டுமே எங்களுடைய பொறுப்பு. எங்களுக்கு வந்து அரசாங்கம் எங்க துறையும் எங்களுக்கெல்லாம் சம்பளத்தை கொடுத்து, எங்க காவலர்களெல்லாம் சம்பளம் கொடுத்து ஒரு போக்குவரத்து காவல்துறை என்ற அமைப்பை ஏற்படுத்தி எங்களுக்கெல்லாம் வாகன வசதி செஞ்சு கொடுத்து நாங்க கேட்கிற விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்து அரசாங்கம் எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குதுன்னா, சாலையை பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நபரோட உயிருக்கும் உடைமைக்கும் நீங்க தான் பொறுப்பு. நாங்க அப்படிதான் நடந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு கை தட்டினா ஓசை வராது. ஸோ சாலையை பயன்படுத்தக்கூடிய எல்லாருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நாங்க எங்களுடைய இலக்கை அடைய முடியும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாருமே எங்களுடைய சப்போர்ட்டை கேட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ சின்ன கேப்ல என்னுடைய இதை நான் பேசிட்டேன்.
நிறைய பேசிட்டாரு ஆய்வாளர், நிறைய பேசினாரு, பிரதர் நல்லா பேசினாரு.
இந்த ஜீரோ ஆக்சிடென்ட்டே அந்த ஆகஸ்ட் அது 26 மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் ஜீரோ ஆக்சிடென்ட்டாக இருக்கணும். மெயினாக உங்களுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் முதலாளிங்க, நிறைய உங்கள் டிரைவர்ஸ் எல்லாருக்குமே இந்த அவேர்னஸ் விழிப்புணர்வு வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனால் தான் இந்த இலக்கை நாம் அடைய முடியும். அதுக்கு ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பு தேவை. இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி ஒரு கை வச்சு ஓசை வராது, கண்டிப்பாக ரெண்டு கை சேர்ந்தாதான் ஓசை வரும். இந்த நம்பிக்கை வீண் போகாது என்று நினைக்கிறேன். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி.
இந்த விழா வந்து நல்ல சிறப்பாக அமைஞ்சிச்சு. இந்த விழாவில் பங்கெடுத்த ஒவ்வொரு நல் இதயங்களுக்கும் உள்ளங்களுக்கும் எங்களுடைய போக்குவரத்து காவல்துறை சார்பாக எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அனைத்து சங்கங்கள், அதன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் பல வேலைகளுக்கு மத்தியில் கலந்துகிட்ட எங்களுடைய இணை ஆணையர் திரு மகேஷ்குமார் IPS ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய துணை ஆணையர் திரு குமார் ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய Madhavaram Pulianthope Anna Nagar traffic investigation AC sir அவர்களுடைய ஆய்வாளர்கள், காவலர்கள், இந்த மண்டபத்தை எங்களுக்கு வழங்கி உதவிய வீரா திருமண மண்டப உரிமையாளர்கள், மற்றபடி இந்த நிகழ்வில் பங்கெடுத்த அனைத்து நல்ல உதவிகளுக்கும் எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.